மல்லர் மீட்பு களம் நிறுவன தலைவர் கு செந்தில் மல்லரின் முன்ஜாமீன் மனு தற்போது நிராகரிக்கப்பட்டுள்ளது என்பதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். தொடர்ச்சியாக தென் மாவட்டங்களில் நடைபெற்று வரும் ஜாதிய படுகொலையை தடுத்து நிறுத்திடக் கோரி நெல்லை சந்திப்பில் மல்லர் பேராயம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்த முத்துராமலிங்கத்தை அவதூறாக பேசியதாக கூறி அவர் சமூகத்தை சார்ந்தவர்கள் செந்தில் மல்லர் மீது புகார் அளித்தனர். இதன் அடிப்படையில் செந்தில் மல்லர் மீது இரண்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதை சட்ட ரீதியாக சந்திக்க மல்லர் மீட்பு களத்தின் நிறுவனர் கு செந்தில் மல்லரின் வழக்கறிஞர்கள் செந்தில் மல்லர் அவர்களுக்கு முன்ஜாமீன் கேட்டு திருநெல்வேலி நீதிமன்றத்தை நாடினர். தற்போது செந்தில் மல்லரின் முன்ஜாமீன் மனு நிராகரிக்கப்பட்டுள்ளது. அச்சமூக மக்களிடம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மல்லர் மீட்பு களத்தின் நிறுவன தலைவர் கு செந்தில் மல்லரின் முன்ஜாமீன் மனு நிராகரிக்கப்பட்டுள்ளது என்பதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். தொடர்ச்சியாக தென் மாவட்டங்களில் நடைபெற்று வரும் ஜாதிய படுகொலையை தடுத்து நிறுத்திடக் கோரி நெல்லை சந்திப்பில் மல்லர் பேராயம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்த முத்துராமலிங்கத்தை அவதூறாக பேசியதாக கூறி அவர் சமூகத்தை சார்ந்தவர்கள் செந்தில் மல்லர் மீது புகார் அளித்தனர். இதன் அடிப்படையில் செந்தில் மல்லர் மீது இரண்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதை சட்ட ரீதியாக சந்திக்க மல்லர் மீட்பு களத்தின் நிறுவனர் கு செந்தில் மல்லரின் வழக்கறிஞர்கள் செந்தில் மல்லர் அவர்களுக்கு முன்ஜாமீன் கேட்டு திருநெல்வேலி நீதிமன்றத்தை நாடினர். தற்போது செந்தில் மல்லரின் முன்ஜாமீன் மனு நிராகரிக்கப்பட்டுள்ளது. அச்சமூக மக்களிடம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அதே போலதான் நான் சொல்கிறேன், முத்துராமலிங்க தேவர் கடலாடி கமுதி முதுகுளத்தூர் வட்டார தலைவர். சரியா புரியுதா? எப்பா வட்டார தலைவர் எல்லாருக்கும் கிடையாது. கொண்டையன்கோட்டை மறவர்களுக்கு மட்டும் தலைவர், மற்ற தலைவர் கிடையாது. செம்பியன்கோட்டை மறவருக்கு நீ தலைவர் கிடையாது. இதுதான் வரலாறு. அவர் பதிவு செய்திருக்கிறார். அவரை சித்தரு கித்தர் என்றிய குண்டி குசு, எப்படி குண்டியை திருப்பிக்கிட்டு தற்குறி தேவடியா மகன் இப்படி எல்லாம் பேசியவர் தான் சித்தர்னா சித்தர்கள்லாம் செத்து போயிடுவாங்கடா நீங்கள் பேசுவதை பார்த்தால். எனவே அருவருப்பான ஆபாச பேச்சுகளை பேசக்கூடிய ஒரு நபரை நீங்கள் இப்படி பேசுவது என்பது ஏற்க முடியாது. தமிழ் தேசியம் ஏற்காது. அது இப்படி அது சம நான் வாக்கு அரசியலுக்கெல்லாம் நான் வரல, நானும் வாக்கரசியல் இருக்கிறேன். ஆனால் உண்மைகளை பதிவு செய்வேன், உண்மைகளை பேசுவேன்.